அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. தமிழக போஸ்ட் ஆஃபீஸில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பணியிடங்கள் வந்து காலியாக உள்ளன. இதுக்கு வந்து தேர்வே இல்லைங்க. ஸோ தேர்வே இந்த போஸ்ட்டுக்கு கிடையாது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி தகுதி மட்டுமே வந்து போதுமானது. தமிழ்நாட்டில் உள்ள தபால் அலுவலகங்களில் கொட்டி கிடக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ தேர்வு கிடையாது. ஆனால் இதற்கான குவாலிஃபிகேஷன் பத்தாம் வகுப்பு படித்தவர்கள் மட்டுமே. ஸோ தமிழகத்தில் உள்ள தபால் நிலையங்களில் ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த ஜிடிஎஸ் பணியிடங்களுக்கு யார் விண்ணப்பிக்கலாம், தகுதிகள், கல்வி விவரங்கள், காலி பணியிட விவரங்கள், எப்படி விண்ணப்பிப்பது போன்ற முக்கியமான தகவல்களை இப்போது வந்து பார்க்கலாம். இந்திய தபால் துறையின் கீழ் இயங்கி வரக்கூடிய தபால் அலுவலகங்களின் கிராம் டெக் சேவக்ஸ் என்ற தபால் அலுவலர் பணி மற்றும் உதவி தபால் அலுவலர் பணி ஆகிய பணியிடங்களை நிரப்புவதற்காக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு தேர்வே கிடையாது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் சைக்கிள் ஓட்ட தெரிந்தவராக இருத்தல் வேண்டும். இது அந்த காலத்தில் வந்து சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சால் தான் தபால் போஸ்ட்மேன் போஸ்டிங்லாம் வந்து கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து யாரும் சைக்கிள் வந்து ஓட்டுறதில்ல. ஸோ நீங்கள் ஒரு பைக் வச்சுருந்தீங்கன்னாவே போதும். So definitely you will get the job. So தமிழகத்தில் மொத்தம் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது இடங்கள் நிரப்பப்பட உள்ளன. ஸோ அந்த தபால் சேவை, ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் இந்தியாவில் வந்து மொத்த காலி இடங்களின் எண்ணிக்கை நாற்பத்தி நான்காயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டு. ஸோ குறிப்பாக தமிழகத்தில் காலி இடங்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. அது மட்டும் இல்லாமல் வயது தகுதி வந்து எப்படி அப்படின்னா பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். இருப்பினும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து ஆண்டுகளும் வத வயது வ வரம்பில் வந்து தளர்வு வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி இதனுடைய சம்பளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தபால் அலுவலர் பன்னிரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது வரைக்கும். ஸோ இவ்வளோ மார்ஜினில் வந்து உங்களுக்கு வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உதவி தபால் அலுவலர், ஸோ அவங்களுக்கு சேலரி எப்படி அப்படின்னா பத்தாயிரத்துலேருந்து இருபத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக குறிப்பிடப்படுது. ஸோ இதை எப்படி வந்து தேர்வு செய்யப்படும் முறை எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இந்த பணியிடங்களுக்கு முன்னாடியே நம்ம பார்த்த மாதிரி பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவராக இருத்தல் வேண்டும்.
தகுதியானவர்கள் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். ஸோ இதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு எக்ஸாமும் வந்து கிடையாது. அப்ளை பண்ணுங்கள். Based on your marks, so definitely you will get the job. So விண்ணப்பிக்கக்கூடிய முறை, ஸோ எங்கே போய் என்ன அப்ளிகேஷனை வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றத வந்து விரிவாக பார்ப்போம். So India post G D online dot government dot in அப்படின்ற இணையதள பக்கத்தில் நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி வந்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அது மட்டுமல்லாமல் விண்ணப்ப கட்டணம் இதில் எப்படி அப்படின்னா, பொது பிரிவினருக்கு வந்து நூறு ரூபாய். ஸோ எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெண்கள், திருநங்கைகள், ஸோ இவர்களுக்கெல்லாம் வந்து விண்ணப்ப கட்டணம் கிடையாது. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இந்த அறிவிப்பு தொடர்பான மேலும் விவரங்களுக்கு நீங்கள் எந்த வெப்சைட்டை போய் பார்க்கணும் அப்படின்னா India post G D online dot government dot in. So இது வந்து இப்போ நிறைய இளைஞர்களுக்கு வந்து இது மிக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக வந்து இருக்கும். ஸோ முடிந்தவரை இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. நன்றி, வணக்கம்.